ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பானது இரண்டு கண்களையுடைய குருடன் அப்படின்ற தலைப்பில் சில உண்மைகளை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தலைப்பை நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டு கண் இருக்குது, ஆனாலும் அவர் குருடனாக இருக்கிறார் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கமாக இருக்குது. சரி, யார் இந்த வகையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது பாருங்கள், முதல்ல மத்தேயில 13ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம் வாசிக்கும்போது அங்கே இதுக்கான ஒரு அடிப்படையானது காமிக்கப்பட்டிருக்கும். நம்ம அதை வாசிக்கலாம். அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியினால் நான் உவமைகளாக அவர்களோட பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவர் அங்கே சொல்லியிருக்கார். அவர்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ யார் இந்த அவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இரண்டு குருடர்கள் இருக்கிறாங்கன்றதை நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா அங்கே தெளிவுபடுத்தி காமிக்கிறார். பாருங்கள், அதிலே மத்தேயில 15ஆம் அதிகாரத்தில் 14வது வசனம் வாசிக்க போகிறோம். அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராயிருக்கிறார்கள். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்றார் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லப்படுது. அப்போது இரண்டு கண்களையுடைய குருடன் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அன்னைக்கு israel ஜனங்களை வழி நடத்தின மத தலைவர்கள். அந்த அடையாளங்கள் தான் பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அடையாளங்கள் மூலமாக அது காமிக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த ஒரு குருடனை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இன்னொருத்தவங்க யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவர்கள் மூலமாக குருடாக்கப்பட்ட israel ஜனங்கள். அப்போ அவங்களும் பார்த்தீங்கன்னா குருடர்களாகவே இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரிய வருது. சரி, எந்த வகையில் அவர்களுடைய குருட்டுத்தன்மையை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்க, குருடன் அப்படின்னு சொன்னாவே தெளிவாக பார்க்க முடியாதவர்கள் அப்படின்றது தான் அர்த்தம்.
அதே மாதிரி தான் அன்னைக்கு இருந்த யூத மத தலைவர்களும் சரி, அவர்களால் குருடாக்கப்பட்ட அந்த israel ஜனங்களும் சரி, இரண்டு பேருமே அங்கே இரண்டு கண்களை உடைய குருடன் தான் அப்படின்றது நமக்கு தெரியுது. சரி, என்ன குருட்டுத்தன்மை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் அப்படின்ற காரியங்கள் ஆதி முதலே மிக மிக தெளிவாக வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த காரியங்களை உணர முடியாத அளவுக்கு அவர்கள் குருட்டுத்தன்மைக்குள்ளாக இருந்தாங்க அப்படின்றது தான் அதோடைய உண்மை. சரி, அப்போ அந்த காரியங்கள் என்ன அவங்களால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி கவனிக்கும்போது பாருங்கள், மத்தேயுல 16ஆம் அதிகாரத்தில் 16வது வசனம் வாசிக்கும்போது அந்த இடத்துல நம்முடைய வைராகியமான அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர்கள் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கக்கூடிய பதில்தான் அவர்களுடைய குருட்டுத்தன்மை. யாருடைய? யூத மத தலைவர்களும் அவர்களை சார்ந்த ஜனங்களும். சரிங்களா? என்ன பதில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர்கள் மிக மிக தெளிவாக அந்த இடத்துல அதை சொல்லியிருக்கார். நம்ம அதை வாசிக்கும்போது பாருங்கள், மத்தேயுல 16ஆம் அதிகாரத்தில் 16வது வசனம். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். இதுதான் உண்மை. வேதத்தை நேசிக்கிறவங்க இந்த வார்த்தையினுடைய பொருளை மிக தெளிவாக கண்டுகொள்வார்கள். ஆனால் அன்னைக்கு இருந்த யூத மத தலைவர்களாலேயே அல்லது அன்னைக்கு அவர்களால் குருடாக்கப்பட்ட ஜனங்களாலேயோ என்ன பண்ண முடியலன்னா இந்த உண்மையை கண்டுகொள்ள முடியவில்லைன்னு சொல்லி கவனிக்கிறோம். சரி, யார் இவங்களை குருடாக்குனது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்கள், 2 கொரிந்தியரில் 4ஆம் அதிகாரத்தில் 4வது வசனம் வாசிக்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கும், இந்த பிரபஞ்சத்தின் அதிகாரி பிசாசானவன் அதிபதி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அவன்தான் அவருடைய மனக்கண்ணை குருடாக்குனான் அப்படின்ற காரியங்களும் அந்த 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் மிக தெளிவாக காமிக்கப்பட்டிருக்குது. பண்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பாடத்தினுடைய தலைப்பு என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, இரண்டு கண்களையுடைய குருடன். குருடர்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்ல விரும்பல, ஏன்னா இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருமே அங்கே வந்து குருடர்கள் தான். அதனால தான் அந்த காரியங்களில் அப்படி எடுத்திருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு யார் குருடர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மத தலைவர்கள் அனைவருமே குருடர்கள் தான்.
அந்த தலைவர்களை அடையாளப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் Father அப்படின்றதும், குருக்கள் அப்படின்றதும், ரெவரண்ட் அப்படின்றதும், பாஸ்டர் அப்படின்றதும், ஐயா அப்படின்றதும். இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேதத்தில் காமிக்கப்பட்ட உண்மையை அறிந்து கொள்ள முடியாத, கண்டுகொள்ள முடியாத குருடர்கள். அவர்களால் குருடாக்கப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ ஜனங்கள். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் அப்படின்ற உண்மையை இன்னைக்கு வரைக்கும் அறிய முடியாதவர்கள் தான் அன்னைக்கு இருந்த யூதர்களும் சரி, அவர்களால் குருடாக்கப்பட்ட ஜனங்களும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மத தலைவர்களும் சரி, அவர்களால் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் குருடாக்கப்பட்டிருக்கக்கூடிய கிறிஸ்தவ ஜனங்களும் சரி, இவர்கள் இருவரும் சேர்ந்து குழியிலே விழுவார்கள் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. அதனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் மிக உருக்கமாக வைராகியமாக நமக்காக ஜெபம் செய்கிறன்றவர் சொல்கிறாரு. நம்ம அதை எபேசியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசிக்க முடியும். அப்போ அந்த மாதிரி அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவர் என்ன ஜெபம் செய்கிறான்னு சொல்லி பார்க்கும் பொழுது நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்கும்படியாக அவர் ஜெபிக்கிறான்னு சொல்லி காமிக்கிறார். அப்படிப்பட்ட பிரகாசமுள்ள மனக்கண்களை பெற்றுக்கொண்டு நம்முடைய சர்வ வல்லமையுள்ள கடவுள் யார் என்பதையும் அவருடைய குமாரன் யார் என்பதையும் தெரிந்து கொள்ள தேவன்தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.